என் பேர் பழனிசாமிங்க. காவல்துறையில் போலீஸாக வேலை பார்க்குறேங்க. அதாவது edappadi palanisamy மினிஸ்டர் அவரோட வீட்டுக்கு எதிர்த்த வீட்டில் குடியிருக்குங்க. நான் வந்து தாழ்த்தப்பட்ட, அதாவது சக்கிலி வகுப்பை சார்ந்தவன், போலீஸாக இருக்கேன். ஒரு அவசர வேலையாக நைட் டியூட்டியை முடிச்சுட்டு வீட்டுக்கு போனேங்க. வீட்டுக்கு போகும்போது பையன் உடம்பு முடியலன்னு சொன்னாங்க. அப்போ வந்து பையனை கூட்டிகிட்டு நானே என் மகனும் வண்டியில் வந்துட்டு இருக்குங்க. வண்டியில் வரும்போது இவர் கேட்டுக்கு, மினிஸ்டர் வீட்டில் கேட்டுக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்தாருங்க. அவசரமாக போகிறதுனால அவரை பார்த்து எப்பவுமே இறங்கி தான் போவாங்க. ஆனால் அன்றைக்கி இறங்கலை, அவசரமான்ட்டு உடனே கூப்பிட்டாருங்க, அங்கே வாடான்ட்டு. இல்லைங்க ஒரு அர்ஜென்ட் வேலை, பையனை ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறான்னு சொன்னேன். கேட்கலைங்க, உள்ளே வாடான்னு சொல்லிட்டு என்னை வண்டியை கீழே தள்ளி விட்டு என்னைய இழுத்துட்டு போயிட்டாருங்க. உள்ளே கொண்டு போய் மினிஸ்டரோட வீட்டு அந்த தூணில் என்னை கட்டி வச்சுட்டாருங்க. கட்டி வச்சு அடிச்சிட்டாருங்க. அடிச்சதுக்கப்புறம் என் பையன் அவர்கிட்ட கெஞ்சி கூத்தாடி கால் விழுந்து கூட்டிகிட்டு வந்தானுங்க. கூட்டிகிட்டு வரோம், அந்த வீடியோ இருக்குது பாருங்கள். கூட்டிகிட்டு வந்ததுக்கப்புறமா கூட்டிகிட்டு வரும்போதுமே விடலைங்க. அவருக்கு மேலே என்ன கோவம்னு தெரியல. சக்கிலி போலீஸாக இருக்கிறானே இறங்காம போகிறான்ற ஒரே காரணத்துக்காக இரும்பு பைப்பெல்லாம் இரும்பு பைப்பாலேயே அடிப்பாருங்க. அடிச்சிருக்காரு. ரொம்ப அராஜகம் பண்ணுறாருங்க. அப்புறம் என்னை வந்து நீ போலீஸாக இருக்கணும் தானே இவ்வளோ தெனாவட்டம் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என்னை வந்து அந்த ஊரில் நீ குடியிருக்கக்கூடாது, இருந்தேன்னா உன்னையும் உன் குடும்பத்தையும் தொலைச்சிருவேன், உன் பையனையும் தொலைச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி விட்டாருங்க. இப்போ அவருக்கு பயந்துட்டு நான் வந்து வேறு பக்கம் தான் குடியிருக்கேன். வீடை பூட்டிட்டாரு. வீடை பூட்டி எப்பவுமே வீட்டில் உள்ள பொருள் எல்லாமே அங்கே தான் இருக்குது. ஒரே ஒரு யூனிஃபார்ம் வச்சுருக்கேன், அதை மட்டும்தான் துவைச்சி துவைச்சி டியூட்டி போட்டு வரேங்க. ஐடென்டி கார்டு ஏடிஎம் எதுவுமே இல்லைங்க, எல்லாமே அங்கே வீட்டில் தான் இருக்குது. பூட்டி வச்சுட்டாருங்க. ஊருக்கு வரக்கூடாதுன்ட்டாரு. வந்தான்னா ஆற்றுல கட்டி விட்டுருவேன், சாமானத்தை ஆற்றுல தூக்கி போடுறோன்னு சொல்லுவார். அதெல்லாம் பயந்துட்டு போகலைங்க. அவங்க பெரிய இடம், நம்ம ஏன் அவர்கிட்ட போய் போகணுன்ட்டு நான் போகலைங்க, வேலைக்கு வந்துட்டு இருக்கேன். இப்போ அதே மாதிரி கீழ் ஜாதி என்னதான் அவருக்கு பிடிக்கிறது இல்லையா இருக்குங்க. எல்லாரையுமே அடிப்பாருங்க. ஆசாரி பையனை அடித்துட்டு இருக்காருங்க. புறவன் மூட்டை பையன் அவனும் அடித்துட்டு இருக்கானுங்க. அவர் அவங்க வீட்டுக்கு ஏற்ற மாதிரி 9வது 10வது படிக்கிற பையன் அவனை போட்டு அடிச்சிருக்காருங்க. மனசு வந்து ரொம்ப அராஜகம் பண்றாரு. ரவுடிசம், கட்ட பஞ்சாயத்து எப்போ பார்த்தீங்கன்னாலும் அவங்க வீட்டில் கூட்டமே தான் இருக்கும். யாரையாவது ஒருத்தர் அடிச்சுட்டே தான் இருப்பார், கட்ட பஞ்சாயத்து பண்ணிகிட்டே தான் இருப்பார். மினிஸ்டர் ஒரே ஒரு பவரை வச்சுக்கிட்டு தான் அவர் இந்த ஆட்டம் போட்டுட்டு இருக்காருங்க. எடப்பாடி பழனிசாமியோட அண்ணன் கோவிந்தங்க. அவர் ரொம்ப அராஜகம் பண்றாரு, தாங்க முடியல. ஏதாவது இந்த வீடியோ பாருங்க, ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க. அதே மாதிரி எனக்கு என் குடும்பத்துக்கு என் பையனுக்கு சின்ன கீறல் அல்லது எது நடந்தாலுமே அதுக்கு முழு பொறுப்பும் கோவிந்தன் தான். edappadi palanisamy அண்ணன் கோவிந்தன் தான் பொறுப்புங்க. இதை வந்து நான் ஆதாரபூர்வமாகவே சொல்கிறேங்க. எல்லாமே எங்கிட்ட இருக்கு. அவர் மேலே ஏதாவது ஒன்று செய்யுங்க. பாவம் அங்கே இருக்கிற எனக்கு ஒரு போலீஸாக இருக்கிற எனக்கே இந்த நிலைமைனா அந்த ஊரில் இருக்கிற பொது ஜனங்களை நினச்சி பாருங்க. ரொம்ப டார்ச்சருங்க. அவன் உசுர கையில் பிடிச்சிட்டு தான் அந்த ஊரில் திரியிறான். ஏதாவது ஒரு நல்லது செய்யுங்க. உங்களுக்கு எங்களுக்காக இல்லைனாலும் மக்களுக்காக ஏதோ நல்லது செய்யுங்க.